அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. படைத்த இறைவனுக்காக ஒரு நிமிடத்தை ஒதுக்குங்கள். அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத் செய்வான் இன்ஷா அல்லாஹ். குறிப்பு: இந்த ஒரு நிமிடம் இறைவனுக்காக அல்ல, உங்களுக்காக, உங்கள் ஈடேற்றத்திற்காக. naalum oru nabimozhi. செயல்களில் அல்லாஹ்வுக்காக வேண்டி மட்டும் செய்யப்பட்ட செயலையும் அல்லாஹு தாலாவை திருப்திப்படுத்த செய்யப்படும் செயலை மட்டுமே அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அபூஉமாமா பாஹிலி ரதியல்லாஹு தனுவோ அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆதாரம் நூல் நஸாயீ. இந்த நபிமொழியில் செயல்கள் அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படுவது எதன் அடிப்படையில் என்பதை அண்ணல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோவை முழுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி.